விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் சந்திரமௌலி. நான் இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் 4 வருஷம் ஆகுது. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்னுடைய பெயர் உமராக நான் வைத்துக்கொண்டேன். நான் இப்போது எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு உயிரினத்தை பற்றி இன்ஷால்லா பேச போகிறேன். இன்ஷால்லானா இறைவன் நாடினால் என்று பொருள். ஸோ எதிலிருந்து ஆரம்பிக்கிறதுனா, நம்ம கடலில் நிறைய உயிரினங்களை நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். சில இது, அதாவது கடல்ல மேலோட்டமாக நிறைய உயிரினங்களை பார்த்துருப்போம். மீன், ஸோ டால்ஃபினை கூட பார்த்துருப்போம். கடலுக்கு அடியிலையும் நம்ம டிவிலலாம் பார்த்துருப்போம், நிறைய மீன்கள், அந்த மாதிரி ஸ்பீசிஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பீசிஸ், ஒரு உயிரினத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்கும்னா ஆழ் கடல்ல இருக்கும். மோஸ்ட்லி இருட்டு இல்லாமல் ரொம்ப அமைதியான இந்த சீ பெட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது கடல் தரை மட்டம் இருக்குல்ல, அந்த இடத்துல இது நிறைய இருக்கும். இது வந்து மற்ற உயிரினத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு இங்கு மாதிரி இருக்கும். நம்ம தண்ணியில இப்போ இங்கை நம்ம விட்டா அது அப்படியே பரவும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இங்கு மாதிரி யூஸ் பண்ணி அது மற்ற உயிரினத்துலேருந்து அதே தண்ணியை தப்பிச்சுக்கும். இல்லை இன்னும் ஏதாச்சும் ஒரு பெரிய ப்ரெடேட்டர்ஸ், இந்த சுறா, திமிங்கலம் இந்த மாதிரி ஏதாச்சும் வருது அப்படின்னா அதுக்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அது தன்னையே அதை மறைய வச்சுக்குமா. எப்படின்னா, இப்போ செவுத்துல இப்போ அது வந்து இப்போ செவுரு வந்து இப்போ எல்லோ கலர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது தன்னோட கலரையே எல்லோவா மாற்றிக்கிட்டு அதை செவுத்துல போயிட்டு அப்படியே அட்டாச் ஆகிக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு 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 எபிலிட்டி இருக்கிற ஒரு உயிரினம். ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஸோ இதை நீங்கள் வீடியோவில், யூடியூப், டிவிலாம் பார்த்துருப்பீங்க. இது ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இதை இப்போ சில இடங்கள்ல இதை சாப்பிட்றாங்க மனுஷங்க, ஆக்டோபஸ் கறி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நார்மலாக இது ஒரு கடல் உயிரினம். இது வந்து ஒரு மீன் மாதிரி இருக்காது, மீன் திமிங்கலம் சுறா மாதிரி இருக்காது. ஆனால் ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்குது பாருங்களேன். இதுக்கு வந்து ஆக்சுவலி இந்த கை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் டென்டக்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே ரொம்ப வளவளப்பு தன்மையோட ஸோ அந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமானது, இதுக்கு எந்த ஒரு எலும்புகளோ அதாவது போன்ஸ் இல்லை, ஸ்கெலிட்டன் இல்லை. இப்போ மனிதர்களுக்கு எப்படி போன்ஸ் இருக்கு, நம்மளுக்கு ஒரு எலும்பு கூடு இருக்கு, அந்த மாதிரி இந்த உயிரினத்துக்கு எதுவுமே கிடையாது. இது ஜஸ்ட் எப்படின்னா ஒரு வளவளப்பு தன்மையா இருக்கும். இப்போ நீங்க ஒரு துணி எப்படி வளையுதோ அந்த மாதிரி இந்த உயிரினத்தால வளைய முடியும். ஸோ அது ஒரு சிறப்பு இந்த ஒரு அனிமலுக்கு இருக்கு. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, உயிரினங்களிலேயே இது வந்து ரொம்ப புத்திசாலியான உயிரினம். இது எந்த அளவுக்கு புத்திசாலி அப்படின்னா, இதை வந்து நீங்க ஒரு ஜார்ல போட்டு அடைச்சி வச்சிடுறீங்க. ஜார் நம்ம எப்படி ரொட்டேட் பண்ணுவோம், கிளாக் வைஸும் ஆன்டி கிளாக் வைஸும் ரொட்டேட் பண்ணி வச்சிருவோம்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணும்னா ஆட்டோமேட்டிக்கா அதோட அந்த கைகளை வச்சு அந்த ஜாரை ஓப்பன் பண்ணி அதுவா வெளியே வர அளவுக்கு இது வந்து புத்திசாலி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வீடியோ காமிக்கிறேன்.
Lid is closed to seal
இந்த ஜார்ல போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இது எப்படி அதுவே வெளியே வருதுன்னு பாருங்க.
open the lid and come out. The octopus actually opened the lid and came out. The octopus had to save its life, which is why it opened the lid. Another
அதுவே தன்னைத்தானே விடுவிச்சுக்கும். ஒரு இது வந்து இந்த நண்டு, சின்ன சின்ன நண்டு, சின்ன மீன்கள் இது மாதிரிலாம் இதை சாப்பிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னொரு ஜார்ல ஒரு நண்டை வச்சு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்க.
crab. Later,
இது வந்து அந்த ஜாரை தானா ஓப்பன் பண்ணி அந்த நண்டை சாப்பிடுது. ஸோ அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட். இது இன்னும் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த மேஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, அதாவது மேஸ்னா எனக்கு ஆக்சுவலி எக்ஸாக்ட் தமிழ் தெரியல, நிறைய வழி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதுல ஒரே ஒரு வழி மட்டும்தான் அதோட டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆகும். மற்றதெல்லாம் முட்டு சந்தை, டெட் எண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எப்படின்னா, நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் 3 வழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 வழியில ஏதாச்சும் ஒரு வழி தான் வந்து நம்ம இலக்கு. ஆனா நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு வழியும் போயிட்டு இது அந்த டெட் எண்டாக இருந்துச்சுன்னா திருப்பி வந்துடும், வேற வழிக்கு போவோம். அதுவும் இல்லைன்னா வந்துட்டு வேற வழிக்கு போவோம். அந்த மாதிரி இந்த ஆக்டோபஸை நீங்க ஒரு மேஸ்ல விட்டீங்க அப்படின்னா அது கரெக்டா ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு போயிட்டு அது போகுமா.
so intelligent, even though they are pretty puzzled, they will
இது டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு மேஸ் மாதிரி உருவாக்கி தண்ணியில இந்த ஆக்டோபஸை விட்டு போயிருக்காங்க. அது கரெக்டா வந்து அதோட எல்லைக்கு வந்து ரீச் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலியான ஒரு உயிரினம் இது. நம்ம உலகத்துல இருக்க உயிரினங்களே ஒன் ஆஃப் the intelligent ஸ்பீசிஸ்னா இந்த ஆக்டோபஸை சொல்றாங்க. அடுத்து இதோட இன்னொரு எபிலிட்டி வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரெடேட்டர் இதை சாப்பிட வருது அப்படின்னா இதை தன்னைத்தானே காப்பாத்திக்க என்ன பண்ணும்னா இதை உருமாறிக்கும். அது எந்த மாதிரி உருவாகும்னா கலரை மட்டும் இல்லை, கலரு, ஷேப்பு, அதோட ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் மாற்றும். அந்த ஒரு வீடியோவும் நான் காமிக்கிறேன். இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஆக்டோபஸோட கலர் எல்லோ கலர்ல இருக்குங்களா. இப்போ அது எது மேலே போய் உட்காருதோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இதை மாறிக்கும்.
இப்போ உங்களுக்கு தெரியுதா? இது அது ஆக்டோபஸ் மாதிரி தெரியுதா? அது பின்னாடி இதெல்லாம் அந்த கோரல் லீவ்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க, எல்லாம் பாறை அந்த மாதிரிலாம் இருக்கும். அது எந்த கலர்ல இருக்கோ அதே மாதிரி இதுவும் இருக்கும். அது அப்படியே ஒன்னா இருக்கிற போது மற்ற உயிரினத்துக்குலாம் அதுக்கு என்னன்னே தெரியாது. அது ஆக்டோபஸ்னாலே அது தெரியாது. ஸோ அது வந்துட்டும் இதை பார்க்காம போயிடும், இது தப்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி இது கேமஃப்ளாஜ்னு சொல்லுவாங்க. நம்ம எங்க யூஸ் பண்றோம்னா இந்த மிலிட்ரியில வந்து யூஸ் பண்ணுவாங்க. மற்ற எனிமியோட அவங்களோட இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி அவங்க உடம்பு ஃபுல்லா வந்து கிராஸால ஒரு ட்ரெஸ் மாதிரி செஞ்சு கிராஸோட கிராஸா அவங்க படுத்திருப்பாங்க. இதே பனி பிரதேசமா இருந்தா பனிக்குள்ள வந்து அவங்க படுத்துப்பாங்க. இது கேமஃப்ளாஜ்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அதுக்காக. ஆனா இயற்கையிலேயே எவ்வளவு அழகா வந்து நம்ம ஆக்சுவலி இந்த வீடியோ அவங்களுக்கு ஆக்டோபஸ்ன்னு சொன்னதால தெரியும். இல்லைன்னா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க, இது நார்மலா ஒரு கல் அந்த மாதிரி தான் நினைச்சிருப்பீங்க. ஸோ இதை உருவாக்கி இருந்த யாரு? இப்போ அதுவே தானா எந்த ஒரு கிரியேட்டரும் இல்லாம இப்படி ஒரு உயிரினம் இப்படி ஒரு கேமஃப்ளாஜ் பண்ணிருக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க. இது மட்டும் கிடையாது, இதுல இன்னும் ஒரு ஆச்சரியப்படுற விஷயம்னா, நம்மளுக்கு வந்து மனிதர்களுக்கு ஒரு மூளை ஒரு இதயம் இருக்குங்களா. நம்மளோட நிறம், நம்மளோட பிளட்டோட நிறம் வந்து சிவப்பு, அதில் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த கிரியேச்சருக்கு வந்து 3 ஹார்ட் இருக்கும், 9 பிரெயின்ஸ், அதுக்கப்புறம் ப்ளூ பிளட். ஒவ்வொன்றா பார்ப்போம். எதுக்காக இது 3 இதயம் இருக்கு அப்படின்னா, ஒரு இதயம் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குமா, மற்ற 2 இதயம் வந்து அந்த கில்ஸ் சொல்லுவாங்க, அந்த செவில் மாதிரி சொல்லுவாங்கல்ல மீன்களுக்கெல்லாம் இருக்குமே. ஸோ அதுக்கு பிளட்டை சர்க்குலேட் பண்றதுக்காக அந்த மீதி 2 இதயம் இருக்குமா. ஸோ இந்த ஒரு ஆக்டோபஸ் உயிர் வாழ்றதுக்கு 3 இதயம் தேவை. இது என்ன பண்ணும்னா, இப்போ ரொம்ப டிஸ்டன்ஸ் அது நகருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது டயர்ட் ஆயிடும். ஸோ அதனால என்ன பண்ணுன்னா, ஒரு இதயத்தை மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சிருமா, கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணிட்டு அந்த எனர்ஜியை சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னும் டிஸ்டன்ஸ் போகுமா. அது எதனால சொல்ல வரேன்னா, அதால ஸ்டாப் பண்ண முடியுது. அதுக்கு வேணும்னா ஒரு ஹார்ட்டை ஸ்டாப் பண்ணி வச்சிரும். மனுஷங்களால ஸ்டாப் பண்ண முடியுமா? ஒரு செகண்ட் இதயம் ஸ்டாப் ஆச்சுன்னா என்ன ஆகும்? உயிருக்கே ஆபத்து. ஆனா இந்த ஒரு உயிரினத்தால அதுக்கு தேவைப்படுற நேரத்துல அது இதயத்தையே ஸ்டாப் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 9 பிரெயின்ஸ் இருக்கும் இதுல. நம்மளுக்கு ஒரு பிரெயின் கத்துங்களா? இந்த நீங்க அந்த இதோட தலையில சென்ட்ரல் பிரெயின் ஒன்று இருக்கும். அது இல்லாம இதுக்கு 8 கால், 8 கை கால் இருக்கும். அதை டென்டகல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு பிரெயின் இருக்கும். அது மினி பிரெயின் சொல்லுவாங்க. ஸோ அந்த சென்ட்ரல் பிரெயின் வந்து இந்த 8 மினி பிரெயினை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் இதுக்கு ப்ளூ பிளட், நம்மளுக்கு எப்படி ரெட் இருக்கோ அது மாதிரி இது ப்ளூ. எதனால ப்ளூ வருதுன்னா, நம்ம பிளட்ல வந்து அயன் கண்டென்ட் இருக்கும். ஸோ அதனால அயன் ஆக்சிஜனோட சேரும் பொழுது நம்மளுக்கு ரெட் கலர்ல இருக்கு. ஆனா இது வந்து ஆழ்கடல்ல இருக்கிறதுனால ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம இங்கே மூச்சு விடுற மாதிரி கடலில் ஏன் மூச்சு விட முடியாதுன்னா, தண்ணிக்குள்ள இயற்கையாகவே மூச்சு விட முடியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் அடியில் போக போக ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாகும். ஸோ இதுக்குள்ளே இருக்கிறது காப்பர். காப்பரும் ஆக்சிஜனும் உங்களுக்கு இன்ட்ராக்ட் ஆகும்போது உங்களுக்கு பிளட் வந்து ப்ளூ கலர்ல இருக்கு. ஸோ இதை நீங்கள் ஒவ்வொரு இதோட ஃபியூச்சர் நீங்கள் பார்க்கும்போது இது இயற்கையாக எப்படி உருவாகியிருக்க முடியும்? இப்போ வந்து நம்ம இயற்கை ஒன்று வந்து எதுவுமே இல்லாமல் அதுவாக உருவாகிடுச்சுன்னு நம்ம ஒரு இதை சொல்லும் போது எப்படி இவ்வளோ பெர்ஃபெக்டாக ஏதாச்சும் பண்ண முடியுமா? அது அதுவும் இல்லாமல் இதுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது, கரெக்டுங்களா? இந்த மாதிரி உனக்கு இந்த மாதிரி ஒரு கேமஃப்ளாஜ், ஒரு உனக்கு இந்த மாதிரி உருமாறுற சக்தி இருக்குன்னு அதுக்கு எப்படி தெரியும்? அதால எப்படி இவ்வளோ புத்திசாலியா தன்னை தானே ஒரு ஜார்ல இருந்து விடுவிச்சுக்க முடியுது? அது வந்து ஒரு போன்ஸ் இல்லாம ஒரு ஸ்கெலிட்டன் இல்லாம எப்படி ஒரு கிரியேச்சரால உயிர் வாழ முடியுது? இதெல்லாம் வந்து தானாக உருவாச்சுன்னு நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. ஒரு கிரியேட்டர் இல்லாம இந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஒரு உயிரினம் இருக்க முடியாது. நம்ம ஹியூமன்ஸே எவ்வளோ பெர்ஃபெக்டா இருக்கும்னு நீங்க கண்ணாடி முன்னாடி போய் பாருங்க. நம்ம ரெண்டு கண்கள் அதுவும் எவ்வளோ பவர்ஃபுல்லான கண்கள். இப்போ இருக்கிற கேமராவை நம்ம கண்கள் வந்து ரொம்ப அசால்ட்டா தோக்கடிச்சிரும். ஸோ ஒவ்வொரு ஆர்கன்ஸுமே நம்ம உடம்புக்கு இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமானது. ஸோ சிந்திச்சு பாருங்க, படைத்தவன் இல்லாம இந்த படைப்புகள் கண்டிப்பா வந்திருக்க முடியாது. இறைவன் குரான்ல சொல்றான், நான் இது அனைத்தையும் வீணுக்காக படைக்கவில்லை அப்படின்னு சொல்றான். நீங்க இந்த குரானை படிச்சு பாருங்க, உங்களுக்கு இல்ல படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். இந்த மாதிரி சயின்ஸ் உங்களுக்கு இதுல நிறைய இருக்கு. ஆக்சுவலி இப்போ இதுல இருக்கிற சயின்ஸை தான் நிறைய இது சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க. சோலார் சிஸ்டம் அதோட மூவ்மெண்ட்ஸா இருக்கட்டும், இல்லை நிறைய இது இதுல இருக்கு. உங்களுக்கு இந்த குரான் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. நான் முஸ்லிம்ஸ்க்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.